கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொன்னூற்றி இரண்டாம் வசனம். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். இந்த இடத்துல இந்த பக்தன் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதத்தை இந்த மனிதர் எவ்வளவு அதிகமாய் நேசித்திருக்கிறார் என்பது இந்த வார்த்தையிலேயே நாம் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய வேத வசனம் இல்லாதிருந்திருந்தால் அவர் துக்கத்திலே அழிந்து போயிருப்பாராம். அவருடைய வேத வசனங்கள் அவருக்கு ஒரு மனமகிழ்ச்சியாய் இருந்திருக்கிறது. அவருடைய வேத வசனங்கள் அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு உணவாக அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தை நாம் எப்படியாக வைத்திருக்கிறோம் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற காரியம், இந்த பக்தருக்கு அவருடைய வேதத்தை மனமகிழ்ச்சியாக வைத்திருந்தாராம். இன்றைக்கு நம்ம எப்படி வைத்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில இந்த வேதத்துக்கும் வேத வசனத்திற்கும் நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? கொஞ்சம் நம்மை நிதானித்து பார்க்க வேண்டிய ஒரு காலம். ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வார்த்தைகள், இருதயத்துக்கு ஆறுதலான சில வார்த்தைகளை மாத்திரம் நாம் பிடித்து கொள்ளுகிறோம். நிறைய நேரத்துல நம்ம அதானே பண்றோம். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையா இருந்துச்சுன்னா வேதத்தை எடுத்து பார்க்கிறோம், அதுதான் நம்ம பண்றோமே ஒழிய அனுதினமும் இந்த வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா வேத வசனத்தை இன்னைக்கு கேட்க முடியாதபடிக்கு, வேத வசனத்தை வேதத்தை கையில தொட முடியாதபடிக்கு இன்னைக்கு சத்துரு பலவிதமான காரியங்களிலே சத்துரு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறான். இனி வர்ற நாட்கள் அதை குறித்ததான ஒரு செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வேன், எப்படியெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துரு தன் கிரியைகளை செய்கிறான் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் வந்து இந்த வேத வசனத்துக்கு தன் முக்கியத்துவத்தை கொடுக்கிறது குறைந்து வருகிறதை நாம் காண முடிகிறது. இது ரொம்ப வேதனையான ஒரு காரியம். தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். ஒவ்வொரு நாளும் ஏதோ கஷ்டம் வரும்போது மட்டும் இல்ல, ஆலயத்துக்கு போகும்போது மாத்திரம் வேதத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறதை போல நாம் இருப்போமானால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற இந்த பக்தன் சொல்றார், என் மனமகிழ்ச்சியே அந்த வேதம் தான். உம்முடைய வேதம் என் மட்டும் என் மனமகிழ்ச்சியா இல்லைன்னா என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன் என்கிறார். அப்ப அந்த வேதத்தை அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாக நேசித்திருப்பார் என்று யோசிச்சு பாருங்கள். பொதுவாக அந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான அளவுக்கு வேதத்தையும் வேதத்தினுடைய மகத்துவங்களையும் நமக்கு காண்பிக்கிறதாக தான் இருக்கும். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிற காரியம், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தை நாம் எப்படி வைத்திருக்கிறோம்?
தினந்தோறும் அதை எடுத்து நம்ம தியானிக்கிறோமா? ஆண்டவருடைய சமூகத்துல ஏதோ வாக்குத்தத்தத்தை மட்டும் பார்த்துட்டு அல்லது கேலண்டர்ல ஒரு வார்த்தையை மட்டும் பார்த்துட்டு இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு கூட பேசிட்டார், நம்ம பைபிள் வாசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான நிலைமையில நம்ம போயிடுறோமா? இல்ல தினந்தோறும் காலையில எழுந்த உடனே ஆண்டவருடைய சமூகத்தில போய் ஜெபித்து அதை முழங்கால நின்று வேதத்தை படிக்கிற, வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவம் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் இருக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இந்த நாட்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளை வேதத்தின் பக்கமா திருப்ப முடியாதபடிக்கு சத்துரு பல விதமான வஞ்சக திட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கிறான். வேத புஸ்தகம் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு பிள்ளைகளும் வாசிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிறதற்கு நம்ம எப்படி சரீரத்துக்கு உணவு எடுத்துக் கொள்கிறோமோ அதே மாதிரி ஆத்மாவுக்கு ஆகாரமே இதுதாங்க. தேவனுடைய பிள்ளைகள் அதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். ஒவ்வொரு தினமும் எழுந்த உடனே வேதத்தை தேடுகிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். மொபைல் போனை எடுக்கிறோமோ இல்லையோ, வேதத்தை கையில எடுத்து முழங்கால நின்று அந்த வேதத்தை படிக்கவும் அதை தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வர வேண்டும். ஏதோ கஷ்டமான சூழ்நிலை வரும்போது, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வரும்போது, அல்லது ஏதாவது ஒரு காரியங்களை செய்யும் போது மாத்திரம், அல்லது ஆலயத்துக்கு போகும்போது மாத்திரம் ஆலயத்தை தேடி கண்டுபிடிச்சு, இதை பைபிளை தேடி கண்டுபிடிச்சு தூசி தட்டி எடுத்துட்டு போற பழக்கம் நமக்குள்ள இருக்குமானால், ஆண்டவர் இந்த நாளில நமக்கு சொல்லுகிற காரியம், ஆண்டவருடைய வேதத்தை நாம் நேசிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய வேதத்தை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனோடு கூட நாம் நெருங்கி வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஏன்னா இந்த வேதத்தை தியானிக்கிறதற்குன்னு சொல்லி சில ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார். அந்த நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம வேதத்தை தியானிக்கிற ஒரு காரியம் வேண்டும். அதான் சங்கீதம் ஒன்றாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன்தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆசை இருக்கு. ஆனா அதற்கு இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவம் கண்டிப்பா வேண்டும். அந்த அனுபவத்துக்குள்ள இன்னைக்கு நீங்களும் நானும் வர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம அதை செய்கிறோமா? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இங்கே இந்த தேவ மனிதருக்கு அவருடைய வேதம் வந்து மனமகிழ்ச்சியா இருந்ததாம். இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்டோரி புக்காவோ அல்லது ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட், தூக்கம் வரலன்னா எடுத்து வச்சு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேதனையான ஒரு காரியம், தூக்கம் வரலன்னா பைபிள் படிச்சா எனக்கு தூக்கம் வந்துரும்னு சொல்லி அதை எடுத்து பார்க்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறிவிட்டது தேவ பிள்ளைகளுக்குள்ள. நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வேதத்தினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேதத்தை நம்முடைய கைகளில் கொண்டு வர்றதுக்கு பரிசுத்தவான்கள் எவ்வளவாய் பாடாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வேதம் நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று இந்த பக்தன் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வேதத்தை நாம் எப்படி வைத்திருக்கிறோம்?
வேதத்தை நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் இந்த வேதத்தினுடைய முக்கியத்துவங்கள் நிற்க வேண்டியது ரொம்ப முக்கியமான வசனத்தின் ஆழத்துல தான் நம்ம நிற்கப்பட வேண்டும். அது நீங்க என்ன காரியங்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நின்னாலும் சரி, வேத வசனத்தை தியானிக்கிறது, முழங்கால நின்று வேதத்தை படிப்பது போன்ற பழக்கங்களை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வளர்த்து கொள்வது நல்லது. ஆண்டவர் அதுதான் இன்றைக்கு நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஆண்டவர் என் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன்னு இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். அந்த அளவுக்கு தன் வாழ்க்கையில வேத வசனம் இல்லாவிட்டால் துக்கமா போயிடுற அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு அந்த வேதத்தை எவ்வளவாய் நேசித்திருப்பார் பாருங்க. அந்த மனிதருடைய வாழ்க்கையில தேவன் அடையாளங்களையும் அற்புதங்களையும் எப்படி இருந்த ஒரு மனிதனை எப்படியாக கொண்டு வந்து நிறுத்தினார் என்பது நமக்கு தெரியும். ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த ஒருவரை கர்த்தர் ராஜாவாக்கி அழகு பார்த்ததுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவருடைய கற்பனைகளையும் ஆண்டவருடைய வேதத்தையும் அவர் பின்பற்றினதுதான். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்டேயும் அதை தான் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாம் ஆண்டவரிடத்துல. இன்னைக்கு தினமும் ஆண்டவரே உங்க சமூகத்துல வந்து தினந்தோறும் நான் வேதத்தை தியானிப்பேன் ஆண்டவரே, தினந்தோறும் உங்க சமூகத்துல நின்று முழங்கால நின்று அந்த வேதத்தை படிக்கவும் அந்த வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நான் வருவேன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஆண்டவரிடத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, நான் இனிமேல் என்னுடைய ஒவ்வொரு நாளும் உங்க வேத வசனத்துலதான் ஆண்டவரை ஆரம்பிக்கும், அப்படிதான் என்னுடைய நாளை நான் துவங்குவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் அதை தான் நம்ம இடத்துல எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே வந்து இவ்வளவு நாட்கள் உம்முடைய வேதத்தை நேசிக்காமல் ஆண்டவரே உம்முடைய வேத வசனங்களை தியானிக்காமல் உம்முடைய வேத வசனங்களை வாசிக்காமல் இருந்ததை ஒரு விஷயாய் தேவன் மன்னிங்க. அப்ப இந்த இடத்துல பக்தன் சொல்லுகிறதை போல உம்முடைய வேதம் மன மகிழ்ச்சியாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மாறட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட விதமாக அந்த வேத வசனத்தில் இருக்கிற அந்த ஆழத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பீங்க. அந்த வேத வசனம் தெளிந்த தேனிலும் தெளிதேனாய் இருக்கிறதுன்னு சொன்ன வார்த்தையின்படி அந்த தெளிந்த தேனை உம்முடைய பிள்ளைகள் ருசி பார்க்கிற கிருபைகளை உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. அதற்கு விரோதமாக இருக்கிற தடைகள் மாறட்டும். அவருடைய மாம்சத்தில் இருக்கிற போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். வேதத்தை பார்க்க முடியாதபடி, வசனத்தை தியானிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் மாறட்டும். அந்த கட்டுகள் உங்க பிள்ளைங்களை விட்டு அகலுவதாக இயேசுவின் நாமத்தினால. எப்பொழுதே உங்களுடைய விசேஷித்த வல்லமையினால உங்க பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. வேத வசனத்தை அறிந்து கொள்ளுகிற ஞானத்தை, விவேகத்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து நடத்துங்க ஆண்டவரே. தினந்தோறும் உங்களுடைய சமூகத்தில் நின்று முழங்காலில் நின்று வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள உங்க பிள்ளைகளை கொண்டு வரும்படி உங்க கரத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. சூழ்நிலைகளை மாற்றுங்க, தடைகளை உடைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.